இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியார். ஆங்கிலேயர்களின் அடக்குமுறையை எதிர்த்து போராடி துணிச்சலையும் ஆளுமையையும் வெளிப்படுத்திய வீராங்கனை. ராமநாதபுரத்தில் இளவரசி. சிறு வயதிலேயே ஆயுத பயிற்சி, மொழி பயிற்சிகள் எல்லாம் கற்றுத் தேர்ந்தவர். பின்பு சிவகங்கை சீமை மன்னனுக்கு வாக்கப்பட்டு வந்தார். கணவனை போரில் பறிகொடுத்து தனது ராஜ்யத்தையும் இழந்த அவர் தன் தைரியத்தை மட்டும் இழக்கவில்லை. மருது சகோதரர்கள் உதவியோடு புதிய படை ஒன்றை உருவாக்கினார். அவரின் ஆற்றலை பார்த்து பல மன்னர்கள் உதவிக்கரம் நீட்டினார்கள். ஆங்கிலேயர்களை எப்படி தாக்கி வீழ்த்த வேண்டும் என்ற யுக்திகளை வேலு நாச்சியார் வகுத்தார். மாபெரும் சக்தியாக ஆங்கிலேயர்கள் பார்த்து நடுங்கும் ஒரு வேங்கையாக உருவெடுத்தார். சிவகங்கை அரண்மனைக்குள் இருக்கும் ராஜராஜேஸ்வரி கோவிலில் விஜயதசமி நாளில் பெண்கள் வழிபாடு நடத்துவது வழக்கம். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அரண்மனைக்குள் நுழைந்து எதிர்பாராத தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயர் படையை திணற வைத்தவர் வேலு நாச்சியார். இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே ஆங்கிலேயரை வென்று முடிசூடிய ராணி என்று அழிக்க முடியாத ஒரு சரித்திரத்தை உருவாக்கினார். இழந்த சீமையை கைப்பற்றி நல்லதொரு அரசை அமைத்தார். வீரம் மட்டுமே அரசை காப்பாற்றாது, விவேகமும் அவசியம். துல்லியமாக செயல்பட முக்கிய பொறுப்புகளை மருது சகோதரர்களுக்கு பிரித்து கொடுத்தார். அது அவரின் தொலைநோக்கு பார்வைக்கும் நிர்வாக திறமைக்கும் எடுத்துக்காட்டு. தனி ஒரு பெண்ணாக இருந்து தாய்ப்பாலோடு வீரத்தையும் சேர்த்து ஊட்டி வளர்த்த தன் மகள் வெள்ளச்சி நாச்சியாரிடம் தன் சீமையை ஒப்படைத்துவிட்டு உடல் நலக்குறைவால் மண்ணுலகை விட்டு விண்ணுலகம் சென்றார். எதற்கும் அஞ்சாத துணிச்சலையும் நெஞ்சுரமும் கொண்ட வீரமங்கை வேலு நாச்சியாரை அவரின் பிறந்த நாளில் வணங்குகிறது வாங்க பயணிக்கலாம்.